தொடர்ந்து நடக்கல, சரியா? தொடர்ந்து நடக்கல, இதுதான் முத முறையாக நடந்திருக்குது. இப்போ ம் இல்லை, இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரிவ்யூ பண்ணுறதுக்காக பா வந்தேன். இங்கே இருக்கக்கூடிய ஆர்எம்ஓ, டைரக்டரு, டாக்டர்ஸ்லாம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கோம். சரியா?
இதுல அஹ், இந்த கொலை சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடக்குதுன்னு குறிப்பிட வரல. அது நீங்க பதவியேற்கும் பொழுது அது ரவுடிகளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு பிறகு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது காவல்துறையிலிருந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்காக.
ம் சொல்லுங்கள்.
இப்ப மீண்டும் இது மாதிரி நடக்குது. குறிப்பா அஹ், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய குறி குறிப்பிடும் பொழுது சென்னையில தலைநகர்லயும் இப்படி இருக்கு அப்படி இப்போ இருக்கு.
சரி, நான் அர அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுங்க, சரியா? வேறு ஏதாவது கேளுங்க.
சார், இப்போ ஒரு மருத்துவமனைக்குள்ள இப்படி நடக்குதுன்னா பொதுவான எல்லா இடத்துலயும் நடக்கும்ன்ற பயம் அதிகமாகுமா சார்?
சார், இந்த மாதிரியான
இந்த இந்த மருத்துவமனையில் நடந்தது, அந்த குற்றவாளி ஆறு மாதமாக இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கிறான். நேற்று கூட அதை டாக்டர்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறான். அது புதுசாக வந்த ஆள் கிடையாது. அவனும் இங்கே ஆறு மாதமாக அவனோட அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கிறாங்க.
சார் சார் இந்த மாதிரி
அது எதிர்பாராத சம்பவம். தெரியல, அது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் சரி அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க, எஃப்ஐஆர் போடுறோம். சரியா
சார் இந்த மாதிரி வழக்குக்கு தனிப்பட்ட தனிப்பட்ட வழக்குகள் இருக்கா சார்?
சார், இது வந்து ஒவ்வொரு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு பின்னணியில் இருக்கு. இப்ப இது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவர் இந்த மாதிரியான பண்ணுறது க- கண்டறி முன்னாடி கண்டறிய முடியாது அப்படின்னு சொல்றது புரிஞ்சுக்க முடிஞ்சாலும் அஹ், ஒரு ஒரு சிஸ்டம் மேல ஒரு போலீஸ் ஒரு கவர்மெண்ட்டுங்கிற ஒரு சிஸ்டம் மேல ஒரு தனிநபர்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கறத இது காட்டுதா
சார்? அதாவது கம் கொஞ்சம் தள்ளி
சார்? இந்த இந்த மாதிரியான வழக்குகளுக்கு தனிப்பட்ட பிரிவுகள் எதுவும் இருக்கா? ஏன்னா இப்போ நார்மல் கேஸ்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
நம்ம சென்னை மாநகரத்தில் டென்ஷன் ஆகுதுங்க.
Yes sir, yes sir, continue.
Chennai மாநகரத்தில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, Rajiv Gandhi அரசு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, Stanley, Omandur எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓபியாக இருந்தது.
Yes sir, yes sir,
இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம். ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ரன் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, முப்பது அதர் ரேங்க்ஸ்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி மா காவல் இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓமந்தூரார்லாம் அந்த மாதிரி அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்தா இங்கே இருக்குது ஒரு ஓபி, பட் அவுட் சைடில் அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இப்போ இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுத்துருக்கோம்.
sir
சரியா?
சார், இது தனிநபரோட தனிநபருடைய
இதுல இதுல ஸ்பெஷல் ஸ்பெஷல் எஃப்ஐஆர் எதுவும் போட முடியுமா சார் இதுல? ஏன்னா இப்போ நார்மல் பர்சன் கிடையாது. ஒரு
அது அது ச அது சட்ட வல்லுநர்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணுவோம். சரியா?
எந்த மாதிரியான வழக்குகள் நடக்கும், எந்த மாதிரியான எவ்வளவு ஆண்டுகள்
சார் சிஸ்டம் மேலையும்.
இல்லை
தண்டனை கிடைக்கும் சார்? ஏன்னா இது மற்ற குற்றவாளி.
இல்லை இது வந்து ஒரு கொலை முயற்சி வழக்கு தான், அதுக்குள்ளே தண்டனை கிடைக்கும்.